அப்புறமா அப்படியே கொஞ்சம் பிடிச்சின்னு.
இப்போ சென மாடு இருக்குது, உள்ள கண்ணு போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தலையில் அடிபட்டு கண்ணுக்கு ஏதோ ஒன்று ஆயிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால மண் தர வேணுங்கிறதுக்காக எக்ஸ்டென்ஷன் பண்ணி வச்சு. இன்னும் நாற்பத்தஞ்சு நாளில் தான் அந்த ப்ரோட்டீன் இருக்கும்.
ஓ
நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் ப்ரோட்டீன் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, வெறும் சக்கையை தான் போடுவோம்.
ஓ ஓ
ஓனர் கேட்டார், ஊருக்கு போய் என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டார். நான் மாடு மேய்ச்சி பொழைச்சிக்குவேன். அதே தான் கடைசியில் நடந்தது. எனக்கு பேக் சப்போர்ட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா குமரகுரு காலேஜ்.
ஒரு மாடுகள் கறவை மாடுகள் தான்.
கறவை மாடுகள் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகள் தான். பதினஞ்சு லிட்டர் பதினாறு லிட்டர் கறக்கும்.
இதன் மூலமா வருமானம் அதிகமாக இருக்குங்களா?
வருமானமெல்லாம் நல்லா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருந்தோம்னா கரெக்டாக போயிட்டு இருக்குங்க. மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தீவனம் தான் ரெடி பண்ணணும்.
ஆ
திடீர்னு பால் கறக்கிறோன்னு கறந்தோம்னா எட்டி உதச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ
நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நான் மூணு மாடு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நாலேஜ் சொன்னாங்களா கேசிடி குமரகுரு, அவங்க வந்து ஒரு நாலேஜ் க்ரோத்தாக எனக்கு கொடுத்தாங்க.
சார், அது ஃப்ரீ கிளாஸுங்களா எப்படி?
இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரீயாக எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
மாடுகளை பராமரிக்கிறது, மாடோட தன்மைகள் என்ன, அதெல்லாம் எப்படி நம்ம ஃபீட் பண்ணணும்.
ம்
வரமேவுங்கிறது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருந்தாகும்.
ஓ
மாடுகளுக்கு செனை பிடிக்கிறது இருக்கும். சும்மா பொட்டல் காடாக தான் இருந்தது. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ எட்டு கிலோ ஒரு டிப்பரில் அதை அப்படியே வச்சுருவோம்.
ஆ ஆ ஆ
அது மாதிரி அஞ்சு வேளை முப்பத்தஞ்சு கிலோ சாணியெல்லாம் வலிச்சுட்டு மாடுகளை குளிப்பாட்டிட்டு அப்புறம் பால் கறக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரிங்க சார். குமரகுரு காலேஜுங்கிறது மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய காலேஜ் தானுங்களா? எங்க?
இல்லைங்க, பார்வதி சிவனோட அம்சம்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ புலி ஆ ஆ ஆ
இது கலரி பிள்ளைங்க. இது ரெண்டாவது ஈத்து மாடு. இது வந்து புலி புளிசாயல் இருக்குங்க. இது கண்மணிங்க, ரெண்டாவது ஈத்துங்க. இவங்களும் ஹெச்எஃப் கிராஸு.
ஆ ம் ம் ஓ பேர் அப்படி வச்சுட்டீங்க.
இவர் வந்து காட்டெருமை. சைஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு பேர் அப்படி வச்சு. Thirty five K G forty K G இதுதான் நம்ம போடணும் மாடோட வெயிட்டு கலவை.
ஓ ஆ
அதுக்கு மேலே நம்ம போட்டோம்னா அது தின்னுட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டே தான் இருக்கும். நம்ம அளவாக போட்டோம்னா அது மாட்டோட சாணியில் மீத்தேன் கேஸ் நிறைய ப்ரொடியூஸ் ஆகும். பீஜன் இங்கிலீஷுங்க, பீஜன் இங்கிலீஷ் அது ஒரு வித்தியாசமான இங்கிலீஷ்னு வச்சு.
என்ன சார் அப்படின்னா எப்படி சார்? ஓ ஆ ஆ
இப்போ ட்ரக்கு போயிடுச்சுன்னு நம்ம எப்படி சொல்லுவோம்? ட்ரக் ஹேஸ் காணுமா, அவங்க ட்ரக் don't go அப்படிம்பாங்க.
ஆ ஆ
இப்போ ட்ரக் don't கோன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ போகலன்னு தான் அர்த்தம்.
ட்ரக்கு போகலன்னு தான் அர்த்தம். பட் அவங்க இதில் ட்ரக் டான் கோ டன்னுங்கிறது டோன் மாற்றிட்டாங்க.
ஓ ஆ
ஏங்க நீங்கள் தமிழ் பேசுகிறதே போதும். நம்ம எக்ஸ்பெக்ட் அதுவே இங்கே மாடாமன்னு தரேன், நம்ம எக்ஸ்பெக்டே மாடலன்னு தெரியும். ஆள் காரணி ஆள் உய்யதுக்கு நாமே வந்து தொழில் மாடும்போது அங்கே இந்த எழுக்கிட்டு தான் அசூஸ் பண்ணி ஓடிட்டு.
ஆ ಓಕೆ. ನಿಮ್ಮ I T company ಹೋದರೆ ಹೆಂಗಿದ್ರು ಒಂದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಸಂಬಳ ಬರಾದು. ಅಲ್ಲಿ ಹೋದರೆ ನೀವು ಒಂದು ಸ್ಟ್ರೆಸ್ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು.
உடல் உழைப்பு தான் முக்கியம்.
ಹಾಂ ಹಾಂ ಈ ತೊಳಿಲ್ ಮಾಡಾಗ ನಿಮಗೆ ಸಂತೋಷವೂ ಇರ್ತದೆ, ಓ ನೆಮ್ಮದಿ ಇರ್ತದೆ.
நானும் இந்த ஃபுட்பால் பிளேயரு. நிம்மதியாக இங்கே இந்தே மனதங்க நிம்மதியாக மனக்கு.
ಸರಿ, ಓಕೆ.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு Dairy farm பார்த்தீங்கன்னா டி டெய்ரி ஃபார்முங்க. இந்த வந்து அப்ராட் ரிட்டர்ன் வந்து ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் வந்து டி Dairy farm வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு Dairy farm மூலமா அவங்க வந்து எத்தனை லிட்டர் பால் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க, இது எங்கெங்க ஊத்துறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மத்தம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோங்க. இந்த ஒரு Dairy farm வந்து எப்படி வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணாரு, அப்ராட்ல போயிட்டு அவர் அங்கிருந்து இங்க ரிட்டர்ன் வந்து எதுக்காக இந்த ஒரு மாட்டுப்பண்ணை தொழிலை வந்து ஆரம்பிக்க வேண்டிய இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். உள்ள வாங்க, கிளியரா பார்க்கலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நல்லா இருக்காங்க.
சார் உங்க பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் கௌதமன். நான் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். நான் அப்ராடில் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பையனுக்கு செட் ஆகலைன்னு சொல்லி வந்து ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம். நாங்கள் பால்காரனுக்கு பால் ஊற்றிட்டு இருந்தோம். ஒரு லிட்டருக்கு இருபத்தேழு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்போ தான் ஒரு ஞான உதயம் வந்துச்சு, ஒரு ஸ்பார்க்கும்பாங்கள்ல அது மாதிரி. அப்போ தான் நம்மளே ஏன் கறந்து ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு மாடு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பதினஞ்சு மாடு பக்கத்தில் நான் இது பண்ணி ஃபார்ம் ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முழுக்க முழுக்க எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணது பிஎம்இஜிபி பிளானு, ஐஓபி மூலியமாக போனோம். சப்சிடியெல்லாம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதனால் இப்போ ஆரம்பித்து ஒரு நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கறக்கிறேன். பத்து மாலில் பத்து மாலில் எனக்கு வந்து எண்பது லிட்டர் நான் சப்ளைக்கே போயிடுறேன். லிட்டருக்கு ஐம்பத்தி ஆறு ரூபான்னு கொடுக்குறேன். அது போக வீட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் மிச்சம் இருக்கிற பால் யார் டிமாண்டுக்கு ஏற்றாப்புல தயிர் வேணும்னா தயிர், வெண்ணெய் வேணும்னா வெண்ணெய், நெய் வேணும்னா நெய்யாக கொடுத்துட்றோம்.
இது நீங்களே வந்து உங்களோட மில்கை வச்சு நீங்களே தயார் பண்ணிக்கிறீங்களா எப்படி சார்?
ஆமாங்க, நாங்களே தயாரிக்கிறோம்.
அது எங்கே தயார் பண்றீங்க?
அது வீட்டில் ஆ ஹோம்மேடு.
வீட்லயே நீங்க மிஷின் இருக்குங்களா?
இல்லை இல்லை, நம்ம இயற்கை முறையில் தான் காய வச்சு புரை ஊற்றி அதுலேருந்து எடுக்கிறோம்.
ஆ ஓ ஓ ஆ
மிஷின்ஸ் இன்னும் போகலை. இன்னும் அதிகமாக மிச்சமானதான் நான் மிஷின்ஸுக்கே போகிற ஐடியாவில் இருக்கேன்.
ஓ ஓ இப்போ Dairy farm ஆரம்பிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில். நீங்கள் அப்ராட்ல போய் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா சார்?
ஆமாங்க,
ஸோ அங்கே நீங்கள் என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
அங்கே வந்து சோப் பிளான்ட்டில் ஃபேக்ட்ரி மேனேஜராக இருந்தேன்.
ஓ
அப்புறம் திடீர்னு பையனுக்கு கொஞ்சம் உடல்நிலை கா சூழ்நிலை மாற்றங்கள்னால சரி நம்ம சொந்த ஊருக்கே வந்துடுவோன்னு சொல்லி வந்தோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியுமே, வெளிநாட்டிலேருந்து வந்தால் வேலை கொடுக்க மாட்டாங்க, சம்பளம் அதிகமாக கேட்பாங்க.
ஆமாம்.
அதனால் சரி நம்மளே ஒன்று ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் இதில் போனோம்.
ம்
அப்பா முன்னாடி வந்து டீ கடை வச்சுருந்தாரு. அதே இதில் இப்போ பால் பேசிஸில் நான் வந்துட்டேன்.
ஓ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு இங்கே இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு ஐடியாவே தோணுச்சுங்களா?
இல்லை, அங்கேயே இருந்ததுங்க.
ஆ
திடீர்னு ஓனர் கேட்டார், ஊருக்கு போய் என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டார். நான் மாடு மேய்ச்சி பொழைச்சிக்குவேன். அதே தான் கடைசியில் நடந்தது.
ஓகே ஓகே, அது ஒரு நல்ல விஷயம் தான் இல்லைங்களா சார்? இப்போ
இப்போ எனக்கு பேக் சப்போர்ட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா குமரகுரு காலேஜ்.
ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மூவாயிரம் பேர்த்துக்கு ஒவ்வொரு பிளாக்ல ஈரோடு, திருப்பூர், உடுமல்பேட்டு இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எடுத்து அதில் நூறு பேர் எடுத்தாங்க. நூறு பேரில் ட்ரைனிங் பண்ணி யாரெல்லாம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பின்னாடி இருந்து.
ஓ
அவங்க தனமால் மேடம்ங்கிறவங்க அவங்க இது பண்ணுறாங்க.
இப்போ இந்த Dairy farm ஆரம்பிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு லேண்டு தேவைப்படுது. இது உங்களுடைய சொந்த லேண்டுங்களா சார்?
ஆமாம், ஆமாங்க, சொந்த லேண்ட்
ஓகே. இது எப்படி இந்த ஒரு செட்டு வந்து எப்படி சார், நீங்களே போட்ட செட்டா?
நாங்களே போட்டது தான்.
ஓகே. இந்த செட்டுக்கு வந்து கூலிங் போட்டிருப்பீங்க போல் இருக்கு, கூலிங் சீட்டு.
ஆ ஆமாங்க.
ஓகே, நல்லா கூலிங்காக தான் இருக்குது. இது எத்தனை மாடுகள் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா பதிமூணு மாடு இருக்குங்க.
ஓ
பதிமூணில் ரெண்டு வந்து சினையாக இருக்கிறதுனால வெளியே கட்டிட்டேன், மீதி எல்லாம் உள்ளே கட்டியிருக்கேன்.
ஆ ஓ பதினோரு மாடுகள் கறவை மாடுகள் தான்.
கறவை மாடுகள் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகள் தாங்க.
ஓகே. என்ன இன மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க? ஓ ஆ
ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டு தாங்க. இது மட்டும் சிந்து கிராஸ்.
ஓ எது வந்து அதிகமாக பால் சுரக்குதுங்க?
இல்லை, நம்ம கொடுக்குற தீவனத்தை பொறுத்து தாங்க எல்லாமே.
ஓ
இப்போது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வகையாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் பதினாறு லிட்டர் கறக்கும்.
ஆ
இப்போது நாளாக நாளாக கம்மியாகும். அதை எப்படி கறக்காமல் மெயின்டைன் பண்ணுங்கிறது நம்ம சூட்சமம் தாங்க. அது
என்ன தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம நாலு வகையான புல் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு, அப்புறம் வரத்தட்டுங்க, அப்புறம் கோஎஃப்எஸ் கோ ஃபோரு, அப்புறம் சூப்பர் நேப்பியரு, அப்புறம் ரெட் நேப்பியரு, எல்லாம் கலவையாக தான் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓ ஓ
அப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சி புண்ணாக்கு கொடுக்குறோம் தீவனமாக, மாட்டு தீவனம் எஸ்கேஎம், ஹட்சனில் இருக்கிறது சாண்டோஸு, இது கொடுக்குறோம்.
ம் ம் பால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்று சொசைட்டிக்கு பால் ஊற்றுறாங்க, இல்லாட்டி ப்ரைவேட்டு சொசைட்டிக்கு பால் ஊற்றுறாங்க. ஒரு சில பேர் பால்காரங்களுக்கு பால் சப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்களே வந்து பாலை கறந்து நீங்களே வந்து வீடுகளுக்கு வந்து நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க.
டெலிவரி போய்க்கிறோம். ஆமாம், வருமானம் இருக்குங்க.
இதன் மூலமாக வருமானம் அதிகமாக இருக்குங்களா சார்? ஓ ஆ ஆ
வருமானமெல்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா கரெக்டாக போயிட்டு இருக்குங்க.
ஆ ஓகே.
நம்மளால் முடியலன்னு கைவிட்டோம்னா தான் நம்மளுக்கு பிரச்சனை வரும்.
ஆ ஓ ஏன்னா அப்போ வீடுகளுக்கு சப்ளை பண்ணும்போது பாலின் தரம் வந்து நல்லா இருந்தால் தான் அவங்க கண்டிப்பாக ரெகுலராக வாங்குவாங்க. இல்லைன்னா வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆக்சுவலாக நான் ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எட்டு லிட்ரு, இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது லிட்ரு வந்திருக்கு within eight months of span.
ஆ ஆ எண்பது லிட்டரு. ஓ ஓ உங்களுடைய வயசு சார்?
என்னோடய வயசு முப்பத்தி ஆறு.
ஓகே. ஓ சிறு வயதுலேயே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க. ஃபார்ம்ஸ் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க?
இப்போது ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் பதிமூணு மாடுகளுக்கு சொந்தக்காரர்.
ஆமாம்,
நீங்கள் பின்வரும் நாட்களில் எவ்வளோ மாடுகள் நீங்கள் வந்து கொண்டு வர மாதிரி ஒரு எய்ம் வச்சுருப்பீங்க?
நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி அவ்வளோதாங்க.
ஆ ஓகே.
ஏன்னா இப்போ ஆள்கள் தட்டுப்பாடு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அதனால் வந்து நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்துக்கலாம்.
நான் இங்கே பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மாட்டுப் பண்ணைகளை வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். வட இந்திய தொழிலாளர்களை தான் பணியமர்த்திருப்பாங்க. நீங்கள் தமிழ் பேச தெரிந்தவர்களை நீங்கள் வேலையை அமர்த்திருக்கீங்க. அது எப்படி?
அது அவங்க விருப்பப்பட்டு வந்தாங்க.
ஆ
அப்புறம் நம்மளோட அணுகுமுறைகள்லாம் பார்த்துட்டு அவங்க இருந்துட்டாங்க.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் அவங்களுக்கு தேவையான சலுகைகளும் பண்ணுறோம்.
எவ்வளோ சம்பளங்கள் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது வேலை ஆட்களுக்கு
இருபதாயிரம் கொடுக்குறேங்க மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு? ஓ எத்தனை பணியாட்கள் இருக்காங்க?
இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
ஓ அவங்களே எல்லாத்தையும் பராமரிச்சுக்குவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
எல்லா இடத்துலையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் உங்ககிட்டயும் நான் கேட்குறேன். புதுசாக வந்து ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லேருந்து நம்ம ஜெயிச்சு வர்றதுக்கு என்னென்ன மாதிரி வழிமுறைகளை கடைபிடிக்கணும்?
நம்ம மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா ஃபஸ்ட்டு தீவனம் தான் ரெடி பண்ணணும்.
ஆ
நம்ம எடுத்த உடனே அதிகமாக போய் லாபம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே நம்மளுக்கு வரக்கூடாது. இல்லை, லாபம் நல்லா வரணும்னா அட்லீஸ்ட் அவங்க நாலு வருஷமாவது பொறுமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க சக்ஸஸாக வர முடியும். மாடோட பழகுனாதான் அதோட இது என்ன அப்படிங்கிற இதே தெரியும். நம்ம பழகாமல் போயிட்டு இப்போ பா திடீர்னு பால் கறக்கிறோன்னு கறந்தோம்னா எட்டி உதச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? அது மாதிரி தான் இப்போது நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நான் மூணு மாடு மூணு மாடுங்கிறப்ப எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஓ
அதுக்கு நான் எடுத்துகிட்டு வந்து தவிடு புண்ணாக்கு எல்லாம் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். எனக்கு ஒரு ஸ்பார்க்கு நாலேஜ் சொன்னாங்களா கேசிடி குமார் குரு, அவங்க வந்து ஒரு நாலேஜ் க்ரோத்தாக எனக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு நான் கொஞ்சம் என்னோடய ஃபார்மை மாற்றி அமைச்சு எனக்கு இப்போது நல்லா
எப்படி சார் அது ஃப்ரீ கிளாஸுங்களா எப்படி?
இப்போது ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஃப்ரீயாக எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ எவ்வளோ நாளாக அந்த கோர்ஸ் அட்டன் பண்ணீங்க?
செகண்ட் பேட்ச் வந்து இதில் Three months.
Three மந்த்ஸில் எப்படி மாடுகளை பராமரிக்கணுங்கிறது?
மாடுகளை பராமரிக்கிறது, மாடோட தன்மைகள் என்ன, அதெல்லாம் எப்படி நம்ம ஃபீட் பண்ணணும்.
ஆ ஆ ம்
ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு கிலோ வர குச்சி புண்ணாக்கு ப்ளஸ் மேவு எல்லாமே சேர்த்து இதில் வந்து வரமேவுங்கிறது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருந்தாகணும்.
ம் ஆ ஓ
ஏன்னா அப்போ தான் வந்து மாடுகளுக்கு செனை பிடிக்கிறது இருக்கும்.
ஓ
இல்லைன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் மாடு.
ஓகே. நம்மளுடைய மாட்டுப்பண்ணையை பார்க்கும்போது அட்மாஸ்பியரே ரொம்ப கண்கவரும் விதமாக இருக்கே சார்.
ஆமாங்க, இது எங்கள் அப்பா காலத்து பூமி, தாத்தா காலத்து பூமின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ
அவ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே விவசாயம் பண்ணல, சும்மா பொட்டல் காடாக தான் இருந்தது.
ஆ ஆ
அப்புறம் நம்ம வந்து தான் சரி எதா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ண ஆரம்பித்தது தான் இது.
ஆ ஓ ஓகே ஓகே. என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ விவசாயம் எதுவும் ஆரம்பிக்கலைங்க.
ஆ
ஏன்னா இப்போ மாடுகளுக்கு தான் மெயின்.
ஆ
அவங்களுக்கான உணவுகள் நம்ம கரெக்டாக கொடுத்தாதான் அடுத்து நம்ம இதே பண்ண முடியும்.
ஆ ஆ ஓ
அதனால் வந்து மாடுகளை நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன், அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இதில் இருக்குது.
ஓ ஓ இந்த செட்டு போட்டிருக்கீங்க சார், இந்த செட்டுடைய பரப்பளவு எவ்வளோங்க?
ஆமாம், பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு இருபத்தி ஆறுங்க உள்ள.
ஆ ஆ
அது போக எக்ஸ்டென்ஷன் வந்து பத்தடி பண்ணியிருக்கு.
ஓகே.
ஏன்னா அது மண் தர வேணுங்கிறதுக்காக.
ஓ
நம்மளா ஒரு ஒரு சில மாடு பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மண்ணில் உட்கார வச்சு அவங்க இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
ஆ ஆ ஆ ஓ
இப்போ சென மாடு இருக்குது, உள்ளே கண்ணு போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தலையில் அடிபட்டு கண்ணுக்கு ஏதோ ஒன்று ஆயிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அதனால் மண் மண் தர வேணுங்கிறதுக்காக எக்ஸ்டென்ஷன் பண்ணி வச்சுருக்கோங்க.
மண் தரையில் இருக்கிறதுக்கான காரணம் வந்து மாடுகளுக்கு நல்லதுங்களா?
நல்லதுங்க.
ஓ
மாடுகளுக்கு வந்து வலி இருக்காது, எந்திரிக்கிறதுக்கு இருக்குது.
ஆ
அந்த குழம்புல குழம்பெல்லாம் வந்து தேயாது.
ஆ ஓ அதுக்காக.
இந்த நகங்கள்
ஓ இப்போ எத்தனை மாடுகள் வரைக்கும் நம்ம உள்ள வச்சுக்கலாங்க சார் இந்த செட்டில்?
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மாடுகள் வச்சுக்கலாங்க.
பதினெட்டு மாடுகள்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தால் இன்னும் செட்டை வந்து விரிவுபடுத்துகிற மாதிரி ஐடியா இருக்குங்களா?
இருக்குங்க, விரிவுபடுத்தலாம்.
ஆ ஆ
நம்ம இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இன்னும் ஹைபிரிட் மாடுகள் போகலான்னு இருக்குது.
ஆ ஆ ஆ
அது இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் இந்த மாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து அதுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறத வச்சுக்கிறேன்.
ஓகே சார், நான் ஒரே ஒரு விசிட் மட்டும் நம்ம மாட்டுப் பண்ணையை பார்த்துடலாமா?
ஆ
சரி வாங்க. இப்போ இந்த மாட்டுப் பண்ணையில் தீவனங்களுக்கு நீங்கள் ஒரு லைனாக வச்சிடுறீங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார் நம்ம மாட்டுப் பண்ணையை.
ஆமாம், இப்போது மேவு இதில் அரைச்சிருவோம், ஸ்டாஃப் கட்டரில் அரைச்சிட்டு கூடையில் வச்சுருவோம்.
ஆ ஆ
கூடையில் நாங்கள் வச்சுருவோம். ஒரு மாட்டு ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ எட்டு கிலோ ஒரு டிப்பரில் அதை அப்படியே வச்சுருவோம்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஓ.
அது மாதிரி அஞ்சு வேளை முப்பத்தஞ்சு கிலோ. அது போக தீவனம் அது கொடுத்துட்றோம். தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா வெளியே தாளிகள் இருக்குது, அதில் காட்டிக்குவோம்.
ஆ. ஓ. இப்போ நீங்களே அவங்களோட சேர்ந்து வேலைகள் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாம், பண்ணுறோம்.
என்னென்ன வேலைகள் நீங்கள் பண்ணுறீங்க?
நான் காலையில் வந்தோடனே சாணியெல்லாம் வலிச்சுட்டு மாடுகளை குளிப்பாட்டிட்டு அப்புறம் பால் கறக்க ஆரம்பிச்சிடுவோம்.
ஆ. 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 சரிங்க சார்.
பால் கறந்துட்டு அப்புறம் சப்ளைக்கு போயிடுவோம்.
ஓ.
இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க மற்ற வேலைகளை இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம வேணுங்கிற சாமானங்கள், உரங்கள் எது எது வேணுமோ அதெல்லாம் பண்ணி இது பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே. இப்போ இந்த குமரகுரு காலேஜுங்கிறது மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய காலேஜ் தானுங்களா? எங் ஆ.
இல்லைங்க, குமரகுரு வந்து கேசிடி, இது சரவணம்பட்டியில் இருக்குல்ல.
கேசிடி எங்கேங்க சார்? ஓகே. இப்போ யாராவது வந்து நம்ம மாட்டுப்பண்ணை அமைக்கிறதுக்கு அங்கே கோர்ஸு ஜாயின் பண்ணலாங்களா?
கோர்ஸு வந்து அவங்க இப்போ இன்னும் இப்போ ஆரம்பிக்கல.
ஆ.
அவங்க ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் அவங்க நோட்டீஸ் போடுவாங்க, அப்போ நம்ம வந்து சொல்லுவோம்.
ஆ. ஆ. ஓ.
இப்போ ரெண்டாவது பேட்ச்லேருந்து அவங்க இன்னும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணிவிட்டு சொல்லுவாங்க.
ஆ. ஓ.
இப்போ ஒன் இயர் வரைக்கும் அவங்க நம்ம பேக் சப்போர்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு.
ஓ.
இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டெய்ரி மார்ட் போடணுமா, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க பின்னாடி இருந்து.
ஆ. ம். ஓ. ஓகே சார். என்னென்ன இன மாடுகள்னு அப்படியே சார் லைனாக சொல்ல முடியுங்களா?
ஆ, இது பேர் ஸ்வேதா,
பேர் வச்சுருக்கீங்களா? ஓகே. ஆ.
ஆறு மாதம் செனை, அஞ்சாவது ஈத்து மாடு.
ஆ. ஓ.
இது க ஜெர்சி கலப்பினம்.
ஓ.
இது லட்சுமி, இது ஜெர்சி கலப்பினம் தாங்க.
ஆ. ஆ.
இது முதல் ஈத்து மாடுங்க.
ஆ.
இதுதான் சிந்து கிராஸு, பார்வதி, சிவனோட அம்சம்.
ஆ. ஆ. ஓ.
அதனால்
ஆ.
இது கலரி பிள்ளைங்க.
ஆ.
இது ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆ.
இது வந்து ஹெச்எஃப் கிராஸுங்க.
ஆ.
இது வந்து புலி, புளிசாயல் இருக்குங்க.
ஆ. புலி. ஆ.
முகத்தில் பார்த்தீங்கன்னா புலியோட உருவம் இருக்கும்.
ஆ. ஆ.
அதனால் இது வந்து புலி. இது வந்து ஜெர்சி கல ஜெர்சி கலப்பினங்க.
ஆ. ஆ. ஆ.
இது வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட வாங்கினோம், அவர் நினைவாகவே பேர் வச்சிட்டோம்.
ஆ. ஆ.
இது பூபாலன்னு சொல்லிட்டு இந்த மாட்டு பேர்.
ஓ. ஓ. ஓ.
இது வந்து அஞ்சாவது ஈத்து மாடு.
ஓ.
இப்போது செனையாக தான் இருக்கிறாங்க.
ஓகே. இது என்ன மாடுங்க?
இது ஜெர்சி தாங்க, ஜெர்சி கலப்பினம்.
ஜெர்சி தான். ஆ. ஆ.
இது கண்மணிங்க.
ஆ. கண்மணி.
ஆமாங்க. இவங்க ரெண்டாவது ஈத்துங்க.
ஆ.
இவங்களும் ஹெச்எஃப் கிராஸு.
ஆ.
இவர் வந்து காட்டெருமை, காட்டெருமை.
ம். ம். ஆ. என்ன சார் பேரு?
ஆமாம், அது சைஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு பேர் அப்படி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. பேர் அப்படி வச்சுட்டீங்க.
இது நாலு ஈத்து ஆயிடுச்சுங்க.
ஆ.
இது ஜெர்சி கலப்பினங்க.
ஓ.
இது வந்து மூணு கலர் கலந்துருக்கும்.
ஆ.
கருப்பு, வெள்ளை, செம்பூத்து.
ஆ. ஓ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கருப்பு, வெள்ளை, இந்த செம்பூத்து.
ஓ. ஆ. ஆ. ஓ. மூன்று கலர்ல இருக்கு.
ஆமாம்.
ஓகே. இப்போ தீவனம் வந்து என்ன தீவனம் சார் இது?
இது வந்து ரெட் நேப்பியரு ப்ளஸ் வந்து கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ஆ. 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 ஓ.
வரத்தட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே. பால் நல்லா உற்பத்தி ஆகுங்களா?
ஆ, உற்பத்தி ஆகும்.
ஓ.
ஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து எல்லாமே புரதச்சத்து தான் மே பேஸ் பண்ணி இருக்குங்க.
ஓ. ஓ.
புரதச்சத்து இல்லாமல் வெறும் இப்போ ஒரு புல் இருக்குன்னா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் தான் அந்த ப்ரோட்டீன் இருக்கும்.
ம். ஓ.
நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் ப்ரோட்டீன் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, வெறும் சக்கையை தான் போடும்.
ஓ. ஓ.
அப்போ பார்த்தீங்கன்னா பால் கறக்காது.
ம்.
இந்த குமரகுரு போனதுக்கப்புறம் எனக்கு என்ன இன்னொன்று இதாச்சுன்னா காற்று காலம் இந்த காலத்துலலாம் பால் கம்மியாகும்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஓ
நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஏன்னா அவங்க சொன்ன அந்த கான்செப்ட் தான், thirty five K G forty K G இதுதான் நம்ம போடணும் மாடோட வெயிட்டுக்கு அளவாக.
ஆ ஓ ஆ
அதுக்கு மேலே நம்ம போட்டோம்னா அது தின்னுட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அது எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டே தான் இருக்கும். நம்ம அளவாக போட்டோம்னா அது அதில் இன்னொன்று என்னென்னா மாட்டோட சாணியில் மீத்தேன் கேஸ் நிறைய ப்ரொடியூஸ் ஆகும்.
ஓ
அந்த மீத்தேன் கேஸ் கண்ட்ரோல் பண்ணோன்னா நம்ம இந்த மாதிரி அளவு தீவனங்கள் போட்டு கண்ட்ரோல் பண்ணணும்.
ஆ இப்போ மாட்டு சாணத்தில் என்ன பண்ணுறீங்க?
மாட்டு சாணம் வந்து நம்ம தோட்டத்துக்கு எருவாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ காய வச்சு தான் நம்ம போடுறோம்.
ஓ ஆ
அப்படியே போட்டோம்னா அந்த சூட்டில் இருக்கிற கேஸ் பார்த்திங்கன்னா இது பண்ணி விட்ரும்.
ஆ ஓ
அதனால் வந்து நம்ம இது
வீடுகளுக்கு தேவையா வெண்ணெய், நெய், தயிர், பால் தேவைப்பட்டால் உங்களை அணுகலாமா?
அணுகலாங்க.
நீங்கள் கொடுப்பீங்களா எவ்வளோ கேட்டாலும்?
ஆ கொடுப்போங்க. எவ்வளோ கேட்டான்னு இல்லை, நம்மகிட்ட சர்ப்ளஸாக இருந்தால் நான் கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
நம்ம இப்போதைக்கு கரெக்டாக இருக்குங்க.
ஓ
நான் மாடுகள் எச்சு பண்ணால் வேணால் நம்ம அவுட்ரு சப்ளைக்கு போய்க்கலாம்.
ஆ ஓகே சார், இப்போது நான் பர்சனலாக ப்ரைவசியான கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் அப்ராட்ல இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் பேச வேண்டிய சுச்சுவேஷன் அங்கே இருந்துச்சுங்களா?
ஆமாங்க, ஓனர் வந்து தமிழ், லேபர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான்.
ஆ ஓகே. நீங்கள் ஃப்ளூயன்ஸே இங்கிலீஷ் பேசுவீங்களா?
அது பீஜன் இங்கிலீஷுங்க.
என்ன சார் அப்படின்னா எப்படி சார்?
பீஜன் இங்கிலீஷ் அது ஒரு வித்தியாசமான இங்கிலீஷ்னு வச்சுக்கோங்க.
கொஞ்சம் அப்படியே அதை பற்றி கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்தை நம்மளுடைய மாட்டுப்பண்ணையை பற்றி.
இப்போ நான் உங்களை வா what is your நேம்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ
இப்போ வித்தின் your name அந்த மாதிரி. இப்போ ட்ரக்கு போயிடுச்சுன்னு நம்ம எப்படி சொல்லுவோம்? ட்ரக் ஹேஸ் கானுமா. அவங்க ட்ரக் don't go அப்படிம்பாங்க.
ஆ ஆ
இப்போ ட்ரக் don't கோன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ போகலன்னு தான் அர்த்தம்.
ட்ரக்கு போகலன்னு தான் அர்த்தம். பட் அவங்க இதில் ட்ரக் டான் கோ டன்னுங்கிறது டோன் மாற்றிட்டாங்க.
ஓ ஆ ஓ ஓ இப்போ அந்த அங்கே லாங்குவேஜ் கற்றுக்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா?
அந்த மாதிரி. இல்லை இல்லைங்க, நம்ம ஈஸியாக அவங்க லாங்குவேஜை கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க.
ஈஸியாக தான் இருந்துச்சு. கன்னடத்தில் அப்படியே சொல்லுங்கள் உங்களுடைய மாட்டுப் பண்ணை பற்றி.
ஏங்க கன்னடத்துல இல்லை ஏங்க நீங்கள்
ஆமாம், ನಿಮ್ಮ மாட்டு பண்ணை ಎಲ್ಲಿ ಇರ್ತದೆ?
ದೊಡ್ಡ ಮದನ್ ಪಲ್ಲೆಲ್ಲ
ದೊಡ್ಡ ಮಾತು ಮಾತಿಲ್ಲ. ನಿಮ್ಮ ಅಬ್ರಾಡ್ಲೆ ಬಂದು ಬಂದು ಇದು ಆರಂಭಿಸಬೇಕಂದ್ರೆ ನಿಮ್ಗೆ ಹೆಂಗೆ ಐಡಿಯಾ ಬಂದಿತ್ತು?
ಐಡಿಯಾ ಅನ್ನೋದು ಅತ್ತ ನಮ್ಮ ಕೆಲಸವೆಲ್ಲ ತಡಕಿಮೆ ತಡಕಂಗ ಸಂಬಳ ಬಂದು ಈಸ್ತಾ ಕೊಡಣಿ ಆಸ್ತಾ ಕೊಡಣಿ ಅಂತಾರೆ.
ಹಾಂ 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 ಹಾಂ
ನಾವು ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟ್ ಮಾಡಿದ್ದು ಒಂದು ಇಲ್ಲ ಅಳವಾನ ಸಂಬಳ ಅದು ಇಲ್ಲ ಹಂಗೆ ಅಂದ್ಬಿಟ್ರು.
ಹಾಂ ಹಾಂ
ನಮ್ಮ ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟ್ ಅದಿವೆ ಹಿಂಗೆ ಮಾಡಮ್ಮ ಅಂತಾರೆ. ನಮ್ಮ ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟೇ ಮಾಡಲ್ಲ ಅಂದ್ರಿ ಇಸ್ತಾ ಅಂತೇಳಿ ಹೇಳ್ತಾರೆ.
ಹಾಂ ಹಾಂ
அதனால சரி ನಮ್ಮ ಆಳ್ ಕಾರಣಿ ಆಳು ಉಯ್ಯೋದಕ್ಕೆ ನಾಮೇ ಒಂದು ತೊழிಲ್ ಮಾಡ್ಬೋದು ಹಂಗೆ ಹೇಳಿಕಿತ್ತ ಹಸು பண்ணி ಹೋಗಿದ್ದು.
ಹ್ಞೂ ಹಾಂ ಓಕೆ. ನಿಮ್ಮ I T company ಹೋದರೆ ಹೆಂಗಿದ್ರು ಒಂದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಸಂಬ ಸಂಬಳ ಬರಾದು. ಅಲ್ಲಿ ಹೋದರೆ ನೀವು ಒಂದು ಸ್ಟ್ರೆಸ್ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು.
ಆಂಗಿಲ್ಲ, ನನಗೆ ಉಡಲ್ ಉழைப்பு தான் ಮುಖ್ಯ.
ಹಾಂ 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 ಅದು ನೀವು ಹೇಗೆ ಮರೀದಂಗೆ ಇರ್ತೀರಿ. ಹಾಂ
ನಾನು ಒಂದು ಬೇ ಫುಟ್ಬಾಲ್ ಪ್ಲೇಯರು.
ಹಾಂ ಹಾಂ
அதனால் நான் வந்து உடல் ஆரோக்கியம் ಇರಬೇಕನ್ನೋಕ್ಕೋಸ್ಕರವೇ ನಾನು வந்து ஃபீல்டு ஒர்க் தான் ಮುಖ್ಯ ಹಂಗಂದೇಳಿ ಪ್ರೊಡಕ್ಷನ್ ಫೀಲ್ಡೇ ಚೂಸ್ ಮಾಡಿ ಡಿಸೈನು ಬಂದೈತೆ.
ಹಾಂ ಓ ಓ ಹಾಂ ಹಾಂ
ನಾ ಈ ಡಿಸೈನ್ ಎಲ್ಲ ಬೇಡ ಕುಂಟ್ರಿ ಕೆಲಸ ಮಾಡೋಕೆ ಮುನ್ನಾರು
ಈ ತೊழிಲ್ ಮಾಡಾಗ ನಿಮಗೆ ಸಂತೋಷವೂ ಇರ್ತದೆ.
ನಿಮ್ಮದೇ ಹೆಂಗೆ ಇರ್ತದೆ, ನಿಮ್ಮದೇ ಮಾಡೋಂಗೆ ನಿಮ್ಮದೇ ಹೆಂಗೆ ಮಾಡೋಕ್ಕೆ
ಓ நிம்மதியும் ಇರ್ತದೆ. ಸರಿ, ಓಕೆ. அதாவது யாராவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா சார்? நெய், வெண்ணெய், தயிர், பால்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ ஆ
ஆனால் அவங்க வந்து ஆர்டர் கொடுத்து two to three days wait பண்ணணும்.
வெயிட் பண்ணணும். ஓகே சார், உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க சார்.
ஆமாம் ஆமாம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா double nine double four double five double seven three five.
ah
கௌதமன் ராமச்சந்திரன்.
நன்றி சார், நிறைய தகவல்கள் தந்திருக்கீங்க. ஸோ அப்ராட் போயிட்டு ரிட்டன் வந்து அவர் வந்து மாட்டுப்பண்ணை அமைச்சு அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறி இருக்காருங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து சொல்லியிருந்தாரு, தயிர், வெண்ணெய், நெய், பால் யாராவது தேவைப்பட்டால் என்ன அணுகலான்ட்டு. அவருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய இன்ஸ்டா பேஜ் உங்களுக்கு தெரியும், Siva Arun Tv, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.